குருவே சரணம். ஆத்மபோதம் அளவெடுக்கும் நீ சாட்சாத் ஐயன் ரூபமானால். ரூபத்தினை ருணமிட செய்ய ஒரே வழி ஐயன் குருநாமம். பற்றியதொன்றை இடைவிடாமல் ஜெபிக்க ஜெபிக்க சேர்ந்திருப்பார் செருகுமில்லா மனம் தூய துணைந்து செல்லும் ஊர உறவணைந்தார் ஐயன் திருவடி பற்றிய வாழ்வே. படும் துயரத்தையும் தனக்கு தானே வருத்திட தயவு கேள். உறக்கத்தில் விழித்த மனம் உயரமறியா ஏறி இறங்க அரக்கத்தில் ஆண்புருவலும் அணிநயத்துவம் தந்தனவே. தாமே ஐயன் என உணர்வார் ஊருக்குள் புகுந்த உற்றறிவாளன் நாமத்துக்கும் கடைந்தேறிய யான் பற்றிய ஐயன் திருவடி மயமாய். குருவே சரணம். குருவடி சரணம். குரு திருவடி போற்றி.